யுத்தத்தாலேயோ இல்லை ஏதோ பிரச்சனைகளாலேயோ வறுமையாலேயோ சிதைக்கப்படுற ஒரு சமூகத்திலிருந்து தான் புதிய அரசியல் மாற்றங்கள், புதிய அரசியல் தேவைகள், புதிய அரசியல் கோட்பாடுகள் வந்து உருவாகும். இந்தியாவில் பிஜேபி அரசாங்கத்தோட அஜெண்டா என்னவோ அதுதான் யாழ்ப்பாணத்திலையும் கொழும்புலையும் தமிழர்கள் வசிக்கிற எல்லா பகுதியிலும் அதுதான் நடந்துட்டுருக்கு. யாழ்ப்பாணத்து சைவ வேளாளர்கள் வந்து அவங்க வீதிக்குள்ளே, அவங்களோட வீட்டுக்குள்ளே வேறு ஒரு மதத்தை சேர்ந்த ஆட்களையோ வேறு ஒரு ஜாதியை சேர்ந்த ஆட்களையோ அனுமதிக்கிறது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு பெரிய இதுவாக பார்க்குறாங்க. எவ்வளவு நல்ல கதை யோசித்தாலும், சமூகத்துக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு கதையை யோசித்தாலும் அதை குறைந்தபட்சம் வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஏதோ தேவையானது. பேசப்படாத கதைகளை, மனிதர்களோட சரியான பிரச்சனையை வந்து பேசணும். ரொம்ப முக்கியமாக குற்றத்திற்கு பின்னான மனிதனோட மனநிலை, இதை வந்து ரொம்ப சரியாக டிஸ்கஸ் பண்ணணும்.
வணக்கம். Agam Puram நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினரை இந்த நிகழ்ச்சியில சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு தேசிய விருது பெற்ற எழுத்தாளர் லக்ஷ்மி சரவணகுமார் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு இளம் வயதிலேயே தேசிய விருது பெறுறது அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு, நம்ம தனிப்பட்ட முறையில பார்த்தோம்னா நமக்கு ஒரு மிக ஆச்சரியமான ஒரு நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படி தோன்றுச்சு இந்த பயணம்?
இல்லை, பயணம் அப்படின்னு சொல்கிறதுனா என்ன சொல்கிறது, ஒரு விருது வந்து எப்பயுமே ஒரு எழுத்தாளனுக்கு வந்து தருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக சந்தோஷம் தான். இன்றைக்கி ஒரு விருது கிடைக்குதுன்னா ஒரு 10 நாள் அல்லது வந்து அதிகபட்சம் ஒரு மாதமோ 2 மாதமோ அந்த சந்தோஷம். எது வந்து முழுமையான ஒரு சந்தோஷமாக இருக்குன்னா, தொடர்ச்சியாக அதுக்கு பிறகும் எழுதுகிற அந்த உத்வேகம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழ் சூழலில் பெரும்பாலும் விருதுகள் அப்படின்றது வந்து பெரும்பாலும் சரியான நபர்களுக்கு தரப்படுறதில்ல. அது எந்த விருதாக இருந்தாலும். ஒவ்வொரு விருதுக்கு பின்னாலையும் என்ன சொல்கிறது, நிறைய என்ன சொல்கிறது, இலக்கிய அரசியல் உண்டு. ஆக அதையெல்லாம் தான் இப்போ நான் 2007 எழுத வந்தேன். இப்போ 2016 கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் எழுதுனதுக்கு பிறகு தான் இந்த விருது கிடச்சிருக்கு. எனக்கே ரொம்ப ஆச்சரியம் தான் இப்படி இந்த விருது கிடச்சிருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடமாக வந்து புத்தகம் வந்து விருதுக்காக வந்து நாமினேட் பண்ணப்படுறதும் பிறகு வெவ்வேறு காரணங்களுக்காக வந்து மறுக்கப்படுறதுமா நடந்துட்டு தான் இருந்துச்சு. இது பெருசாக எதிர்பார்க்கல. கிடச்சதுன்றது நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த விருது கிடைக்கிற அந்த தொகை வந்து ஒரு ஏதோ இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு எழுதுறதுக்கான ஒரு ஊக்கமாக பார்க்குறேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த விருது ஒன்றும் பர்சனலாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தந்துருமானா ஒன்றும் தரப்போகிறதில்ல.
2007ல இருந்து எழுத வந்ததா சொல்றீங்க. இந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு? எப்படி இந்த எழுத்து, அதற்கான சிந்தனை எப்படி இருந்து வந்தது? உங்க குடும்ப சூழல் ஏதாவது காரணமா?
வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கடி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அது நெருக்கடியாக இருக்கலாம், இல்லை நெகிழ்வான தன்மையாக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு கணத்தில் வந்து நமக்கு தோணும், இதை வந்து ஒரு 100 பேருக்கு சொல்லணும் அப்படின்னு. எனக்கு வந்து என்னோட வாழ்க்கை வந்து சூழல் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட, ரொம்ப ஒதுக்கி வளர்க்கப்பட்ட ஒரு பையன் நான். கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 வயசில் ஆர்ஃபனேஜில் அனுப்பிச்சிட்டாங்க. ஆக அந்த ஆர்ஃபனேஜே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியில் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு 12 வீடு மட்டும்தான் இருக்கும். குட்டி குட்டியாக வீடு, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு 15-20 குழந்தைங்க. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்குமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஒரு பெரிய இது, ஆனால் ரொம்ப சைலண்டான ரொம்ப அமைதியான ஒரு இடம். ஆக அந்த தனிமை வந்து ஒரு பெரிய சிக்கல் எனக்கு. அந்த வயசில் இருந்த ஒரு தனிமை வந்து ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா வீட்டில் இருந்த வரைக்கும் ரொம்ப பயங்கரமாக சேட்டை பண்ணிட்டு இருந்த ஒரு ஆள் நான். ஆக அங்கேருந்து அந்த குழந்தைங்க மத்தியில் நான் தனியாக தெரியணுன்றதுக்காக ஆரம்பிச்சது அந்த கதை சொல்கிறது அப்படின்றது. ஏன்னா எனக்கு பேச்சு வந்து ரொம்ப தாமதமாக பேச்சு வந்தது. எனக்கு ஒரு 4 வயசு வரைக்கும் ரொம்ப அந்த மொட்டை நாக்குன்னு சொல்லுவாங்களே, குழந்தைங்களுக்கு சரியாக சில சமயம் பேச்சு வராது. ஸோ ரொம்ப லேட்டாக தான் பேச்சு வந்தது. ஆக நான் என்னென்னா, நான் வந்து நம்ம ரொம்ப நல்லா பேசுகிறோம், நல்லா கதை சொல்ல நினச்சிட்டு சொல்கிறதெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப கிண்டலாக பார்த்துருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப நாளாக தெரியல. ஆக அப்பையிலேருந்து ஆரம்பிச்சது 4 பேர்கிட்ட பேசணும், நம்மளை வந்து ஒரு 100 பேர் இருந்தால் 100 பேரில் நம்ம தனியாக தெரியணுன்ற அந்த ஆர்வம். ஆனால் அது பெரும்பாலும் அது நடந்ததே இல்லை. இந்த காம்ப்ளெக்சிட்டி இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பெரிய காரணம். ஒரு 14-15 வயசில் எழுதணும்னு நினைக்கும் போது வந்து ஒரு பெரிய காரணமாக இருந்துச்சு. இப்பையும் நினச்சி பார்க்கும்போது ஒரு 15 வயசுக்கு பிறகான வாழ்க்கை தான் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கேன் ஒழிய 15 வயசுக்கு முந்தைய வாழ்க்கையை வந்து இன்னும் எழுதவே ஆரம்பிக்கல. இன்னும் எனக்கு ஒரு 4-4.5 வயசில் நடந்தெல்லாம் நல்லாவே நினைவு இருக்குது. ஸோ அந்த 10 வருஷத்தை எழுதணும்னு நினைக்கிறேன் நான். சாத்தரோட ஒரு புத்தகம் இருக்குது, வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொற்கள்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகம் வந்து அவரோட பால்யகால நினைவுகளை பேஸ் பண்ண ஒரு புத்தகம் தான். அதில் அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு மனுஷன் தன்னோட 10லேருந்து 15 வயசுக்குள்ளே நிகழ்ந்த அனுபவத்தை எழுதுனா அதை விட ஒரு சரியாக எழுதிட்டு அதை விட ஒரு பெரிய லிட்ரேச்சர் எதுவுமே இல்லை அப்படின்னு. நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான் வந்து என்னோட ஒவ்வொரு நாவல், ஒவ்வொரு சிறுகதையுமே நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட அந்த பாலிய காலத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சொல்லிட முடியுமான்னு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் முடியல. ஒருவேளை சரியான ஒரு சமயத்தில் சரியான ஒரு நாவலை வந்து அதை மாற்ற முடியும்னு நினைக்கிறேன் நான்.
பெண்கள் வந்து சாதாரணமாக தாங்கள் வந்து ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறது, வல்லுறவுக்கு ஆளாகிறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதோ, ஆனால் ஆண்கள் ஒரு பொது வெளியில் இந்த மாதிரியான துன்புறுத்தலுக்கு நான் ஆளான அப்படின்னு சொல்கிறது வந்து மிக மிக அரிதானது. அதை சொல்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்ல தயங்கவும் செய்வாங்க. நிறைய குழந்தைகள் இப்போ செக்ஸுவல் அப்யூஸ் அப்படிங்கிறதுல ரெண்டு குழந்தைகளையுமே நம்ம சொன்னாலுமே, ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள்னு சொன்னாலும் அதிகமாக ஆண்கள் வெளியே சொல்கிறதில்ல. இந்த மாதிரியான ஒரு சூழலை நீங்கள் எழுத்தாக்கும் போது, நீங்கள் அதை சொல்லும்போது எப்படி நீங்கள் அதை சொல்லணும்னு முன் வந்தீங்க ஃபஸ்ட்டு?
இல்லை, இது செக்ஸுவல் அபியூஷன் அப்படின்றது என்னன்னா, இந்த வார்த்தையே வந்து நமக்கு ஒரு 5-6 வருஷமாக வந்து பழக்கப்பட்ட வார்த்தை தான். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, நமக்கு வெஸ்டர்ன்லேருந்து வந்த ஒரு வார்த்தை. பல காலமாக இது எல்லாம் வந்து தப்பு இல்லை, இதெல்லாம் வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்ற ஒரு மனநிலையில் வந்து நம்ம குழந்தைகள் வளர்க்கப்பட்டிருக்கிறாங்க. நான் வளரும் போதும் எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த வயசில் நிகழ்கிற டிஸ்டர்பன்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கலாக எத்தனை வருஷம் ஆனாலும் அதை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா கூட, இப்போ பஸ்ஸில் வந்து பெண்களை உரசுற ஆள், அப்புறம் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து பெண்கள் மேலே ஒரு என்ன சொல்கிறது உடல் ரீதியான இது பண்ணுற இவங்களுக்குள்ளெல்லாம் வந்து இது ஏன் நடக்குதுன்ற ஒரு இதை வந்து ரொம்ப விலாவரியாக யோசிச்சு பார்த்தோம்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களோட 15 வயசுக்கு முன்னாடி அவங்க பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாகி ஆயிருப்பாங்களோன்ற ஒரு இது இருக்கு. ஏன்னா நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி பேசும்போது அவங்க எல்லாத்தையுமே அந்த மாதிரியான சிக்கல் இருந்திருக்கு. இப்போ நான் ஆர்ஃபனேஜில் இருந்த காலகட்டத்தில் வந்து அங்கே வந்து ஆண் பெண் குழந்தைங்க வித்தியாசம் இல்லாமல் குழந்தைங்க மேலே வந்து பாலியல் வல்லுறவு நடந்தாலும் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். இதெல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு 20-23 வயசு ஆக வேண்டியது. ஏன்னா நான் வந்து என்ஜிஓவில் வேலை பார்த்த காலகட்டத்தில் லிட்ரேச்சர்லாம் வாசிக்க கதையெல்லாம் எழுத ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் பாலியல் வல்லுறவு, இது வந்து ஒரு குழந்தைகள் மேலே ஒரு குழந்தை மேலே நிகழ்த்தப்படுற வன்முறை, இதெல்லாம் தப்பு அப்படின்ற அந்த உணர்வெல்லாம் எங்களுக்கு அப்போ தான் வருது. இது ஒரு லிட்ரேச்சர் படித்த ஓரளவு இன்னைக்கு உலகம் தெரிஞ்ச ஒரு ஆளுக்கான ஒரு உலகம். இப்பயுமே எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள், தோழிகள் நிறைய பேர் வந்து தன்னோட 40-45 வயசுலாம் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, யார்ட்டையும் பேச முடியல. இப்போ எனக்கு கடைசியாக எழுதுகிற நாவல் நீலப்படம்ன்ற நாவல் கிட்டத்தட்ட முழுவதுமே இந்த சைல்டு அபியூஷன் பேஸ் பண்ண நாவல். அது ஒரு நடிகையோட கதையாக வந்து வெளியில் வந்து கட்டமைக்கப்பட்டாலும் அதோட ஆதார கதை அப்படின்றது குழந்தைகள் மீது நிகழ்த்தப்படுற வன்முறை எத்தனை துயரமானது, அது வந்து அதோட பிரச்சனைகள் என்ன மாதிரிலாம் இருக்குன்றதை வந்து ரொம்ப டீப்பாக பேசக்கூடிய நாவல் தான். இதை ஏன் பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து அதுலேருந்து விடுதலையாகி வெளியில் வர மாதிரியான ஒரு ஃபீல் தான். பேசாமல் இருக்கிறப்ப தான் அது ரொம்ப சிக்கலாகுது. இது என்னன்னா, நான் பாதிக்கப்பட்டேன், இந்த மாதிரி நான் யாருக்காவது செய்வேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கும். எனக்கு வந்து இப்போ என்னென்னா, இதை ஒட்டி வேற ஒரு சம்பவம் சொல்லணும்னு தோணுது. நான் வந்து இது நிறைய என்ஜிஓஸில் வேலை பார்த்தேன், ஹெச்ஐவி அவேர்னஸ் சம்மந்தமான என்ஜிஓ. அப்போது அதில் நிறைய விலை மாதர்களுக்கானது, அப்புறம் ஓரினச்சேர்க்கைகளுக்கு, இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்டில் பார்த்துருக்கேன். எனக்கு அதில் வந்து பார்த்த ஒரு பெண் இன்னும் ஞாபகம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குன்னு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கிறாங்க, எல்லாமே போகுது. ஆனால் அவங்க தொழிலுக்கு போகிறத நிறுத்தலை. நாங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறோம், போகாதீங்க, வேறு நிறையா பேருக்கு இன்ஃபெக்ட் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது, வரட்டும் சாவட்டும், எவனோ ஒருத்தன் தான் நான் கொடுத்துட்டு போனான், நான் எவ்வளோ பேருக்கு முடியுமோ கொடுத்துட்டு போவேன். ஆக இந்த மனநிலை இருக்கு இல்லையா, இது இயல்பாகவே வந்து நம்ம எந்த தப்புமே பண்ணலாம், ஏன் வந்து நாம் பாதிக்கப்படுறோன்ற அந்த இது இருக்குல்ல, எந்த மாதிரியான சிக்கல்கள் உளவியல் ரீதியாக வந்து வர்றதுக்கான காரணம் இருக்குது.
நமக்கு
அப்போ வெளிப்படையாக பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
இப்போ நீங்கள் இந்த மாதிரியான சமூக மக்கள் கூட பேசும்போது அவங்க கூட சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கூட சேர்ந்து வேலை செய்கிறீங்க. இப்போது நம்ம நாட்டிலேயே வட மாநிலங்களில் கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழிலாக கூட பாலியல் தொழிலை நம்ம வச்சுருக்கோம். ஆனால் இந்த பக்கம் தென் மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா அது அறவே ஒழிக்கப்பட்ட மாதிரி ஒரு பிம்பத்தில் அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னுமே பொட்டு கட்டுற முறை இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சொல்லும்போது ஷாக்காக இருக்கு. ஆனால் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில இவங்களுக்கான மாற்று அல்லது இவங்களை வந்து என்ன மாதிரி சிந்திக்க வைக்கும் போது அட்லீஸ்ட் அவங்களுடைய இந்த மன குழப்பங்கள்ல இருந்தாவது நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருந்து இவங்களை மீட்க முடியும்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ நார்த் இந்தியாவில் வந்து இந்த தொழில் வந்து சட்டப்பூர்வமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அங்கெல்லாம் நீங்கள் ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா சவுத்தோட அங்கே வந்து பெண்கள் மீதான வயலன்ஸ் அதிகம், ரேப் கேசஸ் அதிகம், எல்லாமே இங்கே விட அங்கே அதிகம் தான். ஆக வந்து இந்த தொழிலை சட்டப்பூர்வமாக ஆக்கிறதுனால மட்டுமே இது வந்து இந்த மாதிரியான பெண்கள் மீதான வயலன்ஸ் குறையுன்றது ரொம்ப ரொம்ப மேம்போக்கான ஒரு பார்வை தான். உலகம் முழுக்க நிறைய நாடுகளில் வந்து இது சட்டப்பூர்வமான ஒரு தொழிலாக இருக்குது. அங்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்குது. அடிப்படையில் வந்து பெண்களை பார்க்கிற விதம் அல்லது இந்த மனநிலை இருக்கு இல்லையா, இது வந்து மாறணும். அது இந்த மாறணும் அப்படின்றது வந்து என்னன்னா, என்ன சொல்கிறது, ஒரு ஆணும் பெண்ணும் பேசும்போது இருக்கிற அந்த ஜெண்டர் வித்தியாசம் இருக்கு இல்லையா, ஒரு பெண்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோன்ற அந்த கவனம் இருக்கு இல்லையா, அந்த கவனம் வரும்போதே ஒரு ஆண் வந்து தப்பு பண்ண ஆரம்பிச்சான்னு எனக்கு தோணுது. ஆள் மனசில் நம்ம என்னதான் வந்து வெளியில் வந்து என்ன சொல்கிறது, இந்த குற்றங்கள் சம்மந்தமாகவோ இல்லை வந்து வன்முறை சம்மந்தமாகவோ வந்து யோசிக்காமல் இருந்தாலும் நம்ம உள் மனசில் ஏதோ ஒரு வகையில் வந்து அதெல்லாம் இன்பில்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆக இந்த பயிற்சின்றது ஒரு ஜென்ரேஷனில் நிகழ்ந்துடாது. நான் என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அல்லது என் பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவள் வந்து அவளோட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி நம்மளோட குடும்பங்கள்ல தான் அதை ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு இன்ஸ்டியூஷனாவோ இதாவோ பண்ண முடியாது. நீங்கள் குடும்பத்தில் செய்ய முடியாத ஒன்றை வந்து எந்த இன்ஸ்டியூஷன்லாம் செய்ய முடியாது. ஆக இங்கே வந்து நீங்கள் சரியாக ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இன்ஸ்டியூஷனில் வந்து பேசுவீங்க, இதை நீ சொல்லிக் கொடு, இது சரிதான் அப்படின்னு. இன்ஸ்டியூஷனில் இப்போ வச்சாலுமே இங்கே இருக்க பேரண்ட்ஸ் எதிர்ப்பாங்க, இதை நீங்கள் சொல்லிக் கொடுக்காதீங்க, என் புள்ள கெட்டு போகும் அப்படின்னு. ஆக தேவை என்னன்னா ஒரு குடும்பம்ன்ற அந்த கட்டமைப்பு. ஏன்னா நம்மளோட பெரிய பலமே நம்மளோட குடும்பங்கள் தான். குடும்பம்ன்ற அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் இந்த மாற்றத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியும், வெளியில் வந்து கொண்டு வர முடியாது.
இப்போ இங்கேய காட்டிலும் அதிகமான இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈழத்துல போருக்கு பிறகான அந்த பெண்களுடைய நிலை, குழந்தைகளுடைய நிலை இதே இதில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட அது போர் தொடங்கிய காலம் தொட்டே அந்த நிலையில தான் இருக்காங்க. போர் முடிவுற்றதுக்கு பிறகு இப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண்களை பாலியல் தொழிலுக்காக அப்படின்னு உலகம் பூரா கொண்டு போகிறது, அங்கே இருக்கிறவங்களையே அந்த மாதிரி பயன்படுத்துறது, அப்படியான வேலைகளும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு சூழல்ல காலகட்டத்தில் நீங்கள் என்ஜிஓவோடெல்லாம் சேர்ந்து வேலை செய்கிற வாய்ப்பு இருந்த போது கூட அவர்களுக்கு ஏதாவது ஒரு பணி செய்யறதுக்கான சூழலோ அல்லது செயல் திட்டமோ இருந்திருக்கா? அதை எப்படி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்க இப்போ இந்தியாவுக்கு வெளியில தமிழ்நாட்டுக்கு வெளியிலையோ அந்த மாதிரி நான் வேலைகள் பார்த்ததில்ல. இப்போ ஈழத்துக்கு ஒரு என்னோட வேலைகளுக்காக நான் பயணம் போயிருந்தப்போ நிறைய பேர்கிட்ட பழக முடிஞ்சது, நிறைய பேரோட பேச முடிஞ்சது.
இல்லை, இந்த செயல் திட்டத்தை நான் அங்கே பண்ணுறதுக்கான வாய்ப்பை நான் கேட்குறேன். அந்த மாதிரி
ஒட்டுமொத்தமாகவே ஈழம்ன்றது வேறு ஒரு நிலம். ஆக நம்ம இந்த பிரச்சனையை வந்து அங்கே இருக்கிற ஆட்கள் மூலமாக தான் வந்து நம்ம பேச முடியும், அதை வந்து இதுக்கான சொல்யூஷன் என்னன்னு இது பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான ஒரு சிக்கல் இருக்குது, நிறைய பேர் வெளியில் வந்து பேசாத ஒரு சிக்கல், அதாவது மூன்றாம் உலக நாடுகளுக்கே ரொம்ப பொதுவான ஒரு சிக்கல், மைக்ரோ ஃபைனான்ஸ்ன்ற ஒரு விஷயம். நீங்கள் கேட்காம உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து கடன் கொடுத்துறது. முதல்ல ஒரு 3-4 மாதத்துக்கு உங்களை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே, ஏன்னா அவங்க எதாவது வேலைக்கு போனால் தான் நீங்கள் கடன் கட்ட முடியும். அங்கே வேலை வாய்ப்பு ஒன்றுமே இல்லைன்றப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆக ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து கடன் கட்ட முடியாத ஒரு இடத்துல வந்து உங்களை வந்து வேறு விதமான நெருக்கடி கொடுக்குறது, நான் இதை செய் அதை செய் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பெண்களை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது தப்பான தொழில்களுக்கு வந்து இந்த மாதிரி பெண்களை தான் டார்கெட் பண்ணுறாங்க. நிறைய தற்கொலைகள் கூட வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அரசாங்க இதில் எங்கேயுமே வந்து பதிவு பண்ணப்படலை. அது தொடர்ச்சி அங்கே இருக்க என்ஜிஓக்கள், அங்கே இருக்க பத்திரிகைகள், தமிழ் பத்திரிகைகள்லாம் வந்து தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸில் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு. ஆக பொருளாதார ரீதியான சில முன்னெடுப்புகளை அங்கே சரியான வழியில் செய்யும் போது தான் இந்த பிரச்சனையை வந்து சரியாக டீல் பண்ண முடியும். அப்புறம் போரால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி செதறி வேறு வேறு ஊர்களுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும் நிஜமான பிரச்சனை அங்கே என்ன, நிஜமாவே அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது. அவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒரு வேலையை செய்யும் போது தான் சரியாக இருக்கும். வேறு நாட்டு கவர்மெண்ட்டோ இல்லை ரெட் கிராஸோ இல்லை வந்து வேறு பெரிய தொண்டு நிறுவனங்களோ காசு கொடுத்துட முடியும். காசு கொடுக்குறது இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமே இல்லை. எந்த உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுக்கும் பணம் போக தான் செய்யுது. ஆனால் நம்ம அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணப்படலைன்னு காரணம் என்னன்னா, அங்கே இருக்கிற அமைப்புகள், அங்கே இருக்க தனி மனிதர்கள் வந்து சரியான முறையில் அந்த பணத்தை வந்து பயன்படுத்துறது இல்லை. அதுதான் ஈழத்தில் நடந்தது.
இந்த தலைமுறை எழுத்தாளர் அப்படிங்கிற அடிப்படையில் உங்ககிட்ட இதை கேட்குறேன். இப்போ இருக்கக்கூடிய இளம் எழுத்தாளர்கள், இந்த தலைமுறை எழுத்தாளர்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்குது அவங்களுடைய படைப்பை வெளிக்கொண்டு வர்றதுக்கு? இப்போ
எழுத்தாளனுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் பத்திரிகை அப்போ வந்து கிடையாது, நிறைய பத்திரிகைகள் கிடையாது, சோஷியல் நெட்வொர்க் கிடையாது. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒருத்தன் எழுதி வந்து அது பப்ளிஷாக இருக்கோ இல்லை புத்தகமாக இருக்கோ வெயிட் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி சூழல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எழுதி முடிச்ச அடுத்த செகண்டில் Facebookல வந்து ஒரு கதையாக போடலாம், இல்லை உங்களோட பிளாகில் போஸ்ட் பண்ணலாம். இப்படி நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதை சார்ந்து இயங்குகிற ஒரு கூட்டம் இருக்குது. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சவங்க கூட கவிதை எழுதுறவங்க எண்ணிக்கை அதிகம். ஆக இந்த நெட்வொர்க் உங்களுக்கு வேகமாக வேகமாக நடந்துடும். நீங்கள் ஒரு புத்தகமும் போட்டுடலாம். ஆனால் எழுத்து அல்லது எழுத்தாளனாக இருக்கிறதுன்றது வந்து இந்த மாதிரியான ஒரு செயல்பாடு இல்லை. கலை செயல்பாடு அப்படின்றது நீங்கள் ஒரு சமூகத்தில் இருக்க மக்கள்கிட்ட வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க. ஆக சரியான வகையில் ஒரு கதை எழுதப்பட்டு அல்லது வந்து ஒரு கவிதை எழுதப்பட்டு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு உரையாடலுக்குள்ள வந்து அப்படித்தான் ஒரு எழுத்தாளர் வந்து உருவாக முடியும். நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் நினச்சோன்னே புத்தகம் போட்டுறாங்க. ஆனால் அவங்களோட தேவை, அதாவது அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் செய்கிற மாதிரியான ஒரு வேலையாயிருது. ஒரு புத்தகம் போட்டோன்னே ஒரு 4 பேர் நம்மளை கவனிக்கிறாங்க, பேசுகிறாங்கன்ற அந்த ஆர்வம் இருக்கு இல்லையா, அது அதோட முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒன்றும் பண்ணுறதில்ல. இப்போ என்னோட முதல் கதை வந்தப்போ அந்த கதை வந்து பரவலாக வாசிக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு பெரிய எழுத்தாளர்களாக இருந்த எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க. சாரு, எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன் எல்லாமே அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாரு வந்து அப்பயும் எனக்கு கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் எத்தனை கதை எழுதிருக்கீங்க எல்லாத்தையும், இல்லை இப்போ தான் முதல் கதை எழுதியிருக்கேன் சாரு அப்படின்னா. அப்படியா, நீங்கள் ஒரு 10 கதை எழுதிட்டு சொல்லுங்கள், நம்ம வந்து தொகுப்பு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இப்படி வர்ற இந்த சப்போர்ட் இருக்கு இல்லையா, ஒரு என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு அந்த கதை போய் சேர்ந்து இந்த கதை இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து லிட்ரேச்சருக்குள்ள வந்து லாங் டேர்ம் இயங்கணும். அப்பயே வந்து சாரு வந்து ஒரு பெரிய அவரோட பிளாக்ல வந்து ஒரு பெரிய போஸ்ட் எழுதியிருந்தார், இன்னொரு 10 வருஷம் கழிச்சு Lakshmi Saravanakumar ஒரு பெரிய எழுத்தாளராக இருப்பார் அப்படின்னு. எனக்கு நம்பிக்கையே இல்லை. இப்போது விருது வாங்கினதுக்கப்புறம் நான் அந்த பாராட்டுலால வந்து சாருட அது திருப்பி நான் சொன்னேன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சாரு இருந்தார், வேறு யாருக்குமே அந்த நம்பிக்கை இல்லை, எனக்கு கூட இல்லை, ஆனால் அவருக்கு இருந்தது அப்படின்னு. ஆக இந்த பார்வை வந்து ரொம்ப முக்கியமானதாக படுது எனக்கு. ஒருத்தன் எழுத வந்தானா இவன் நல்லா வருவானா வரமாட்டானான்னு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்து சொல்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ ஒவ்வொரு மூத்த எழுத்தாளருமே பார்த்தீங்கன்னா ஒரு பதிப்பக உரிமையாளராக ஆயிட்டாங்க கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த மாதிரியான இளம் எழுத்தாளர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும்போது அவர்களுக்கான வாய்ப்பா மட்டுமே அது இருக்கு, அதற்கான ஊதியமோ அதற்கான அங்கீகாரமோ அவங்களுக்கு முழுவதுமா போய் சேரல அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்கு. நீங்க என்ன பதில் சொல்றீங்க இதுக்கு?
பதிப்பகம் ஆரம்பித்த உடனே என்ன மாதிரியான மனநிலை மாறுதுன்னா, ஒரு கம்பெனி வச்சுட்ட மனநிலை போயிடுது. அது தப்பு இல்லை. நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் எழுத்துன்றது வெறுமனே என்ன சொல்கிறது, அது நினச்சோன்னா வந்து சிஸ்டமில் வந்து விழுந்துருது, இல்லை பேப்பரில் வந்து விழுந்துருது விஷயம் இல்லை. ஒரு கதைக்காகவோ இல்லை ஒரு நாவலுக்காகவோ ஒருத்தன் வந்து நிறைய உழைக்க வேண்டியது இருக்குது, நிறைய நேரம், எவ்வளோ விஷயம் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. நான் வந்து இப்போ என்னோடய புத்தகங்கள் பரவலாக அறியப்படுது, நல்லா விற்குது. என்னோட முதல் புத்தகத்தையும் இன்னொரு சிறுகதை தொப்பையும் போட்ட ஒரு பதிப்பாளருக்கு வந்து அவர் வந்து என்கிட்ட இது வரைக்கும் எத்தனை காப்பி போட்டேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, எவ்வளோ காசு கொடுத்தேன்னு எனக்கு காசும் கொடுக்கல, எனக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. கடந்த வருஷம் அந்த ஒவ்வொரு வருடமும் கணக்க முடியும் இல்லையா, அப்போ நான் வந்து என்னோடய புத்தகங்கள் போட்ட எல்லா பதிப்பாளர்களுக்கும் நான் அனுப்பிச்சா கூட தப்பான்னு சொல்லிட்டு என்னோடய மனைவிகிட்ட சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி நான் அவங்களோட மனைவி, இந்த உங்கள் பதிப்பகத்துலேருந்து புத்தகம் போட்டிருக்கீங்க, எத்தனை புத்தகம் போட்டிருக்கீங்களோ அதற்கான ராயல்ட்டி தொகையை கொடுத்துருங்க, ஏன்னா கணவர் வந்து முழு நேர எழுத்தாளர், அவருக்கான தொகையாக வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாத்துக்கும் மெயில் அனுப்பிச்சாங்க. அது அந்த குறிப்பிட்ட இந்த ஒரு பதிப்பாளர் தவிர மற்ற எல்லாமே எனக்கான பணத்தை கொடுத்துட்டாங்க.
அது 100 ரூபாயாக இருக்கட்டும், 50 ரூபாயாக இருக்கட்டும், இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னா என் புத்தகம் எத்தனை போட்டேன் எத்தனை வித்தனை ஒரு கணக்காவது கொடுத்துருக்கலாம். இவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த மெயிலுக்கு கூட பதில் சொல்லலை. ஆக என்ன வந்ததுன்னா, நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்னு அந்த திமிர் வந்துடுது. இது எங்கேருந்து வருதுன்னா, ஓகே நான் வந்து ஒரு 100 புத்தகம் ஒரு வருஷத்துக்கு போடுறேன், அந்த 100ல் ஒருத்தன் தானே நீ, நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணுன்ற அந்த இதுலேருந்து வருது.
ஒரு சிலர் இந்த மாதிரி நடந்துக்கிற சூழல் இருக்குதா, அல்லது பெருவாரியானவங்க இப்படியான மனநிலையில தான் இருக்கிறாங்களா பதிப்பாளர்கள்?
குறிப்பிட்ட சிலர்கிட்ட தான் அந்த பிரச்சனை இருக்குது. இப்போது பெரும்பாலான பதிப்பகங்கள் வந்து சின்ன தொகை இருந்தாலும் அதில் என்ன விற்கிதோ அதுக்கான நேர்மையான பணத்தை கொடுத்துற ஆட்களாக தான் இருக்கிறாங்க.
தீபாவளி சிறப்பு விவாதத்துக்கு வந்தபோது அந்த நிகழ்வுல ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க. இலங்கை தமிழர்கள் மீதான குற்றச்சாட்டுகளும் மிக முக்கியமானது அப்படிங்கிறது. சாதிய ரீதியான மத ரீதியான எந்த பிரச்சனைகளுக்கும் அவங்க குரல் கொடுக்கறதில்ல. இன்னும் சொல்ல போனால் மூட நம்பிக்கைகள்ல அதிகமாக மூழ்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சிங்க. அப்போ நம்ம முழுமையாக பேச முடியல. ஏன் இந்த குற்றச்சாட்டு, எந்த பார்வையில் நீங்கள் இதை சொன்னீங்க?
இல்லை, நான் வந்து இது குற்றச்சாட்டாக வைக்கல. குற்றச்சாட்டுன்றதுன்னா ரொம்ப தப்பான வார்த்தை அது. நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு வருத்தத்தோடு நான் வந்து அதை பதிவு பண்ணுறேன். ஏன் வருத்தத்தோட பதிவு பண்ணுறேன்னா, எப்பயுமே யுத்தத்தாலேயோ இல்லை ஏதோ பிரச்சனைகளாலேயோ வறுமையாலேயோ சிதைக்கப்படுற ஒரு சமூகத்திலிருந்து தான் புதிய அரசியல் மாற்றங்கள், புதிய அரசியல் தேவைகள், புதிய அரசியல் கோட்பாடுகள் வந்து உருவாகும். ஈழத்தில் அதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அதை தடுக்கிறது என்னன்னா, தமிழர்களுக்குள்ளே இருக்கிற இந்த சில பழைய நம்பிக்கைகள். அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இப்போ இங்கே கோயில் கட்டப்படுறதுக்கான செலவுகள் வந்து கல்விக்காகவோ மற்ற சமூக விஷயங்களுக்காகவோ செலவழிக்கப்படுறதில்லை. அப்புறம் எல்லா பிரச்சனைகளுக்குமே நமக்கு வெளியில் இருக்க ஒருத்தரை வந்து நம்ம வந்து எப்பயுமே குற்றம் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. உள்ள என்ன அடிப்படையாக வந்து இப்போது நேரடியாக சொல்லணும்னா, யாழ்ப்பாணத்து சைவ வேளாளர்கள் வந்து அவங்க வீதிக்குள்ளே அவங்களோட வீட்டுக்குள்ளே வேறு ஒரு மதத்தை சேர்ந்த ஆட்களையோ வேறு ஒரு ஜாதியை சேர்ந்த ஆட்களையோ அனுமதிக்கிறது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு பெரிய இதுவாக பார்க்குறாங்க. சிக்கல்களுக்குள்ள வந்து வெளிவர வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தேவை. இப்போ
இந்த சூழல்ல தான் அங்கே சிவசேனா கட்சியும் உதயமாயிருக்கு.
இல்லை, சிவசேனா வந்து இன்னைக்கு உதயமானதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்களை பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு துணை தூதுவர் அலுவலகம் இருக்குது. அவர் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு காதுகுத்து நிகழ்ச்சி வந்தால் கூட வந்துடுவார். அவர் வந்துட்டு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு ஃபுல்லாக இருந்துட்டு சாப்பிட்டு தான் போவார். ஆக இந்தியா என்ன நினைக்குதுன்னா, இந்தியா முழுமையாக கண்காணிக்க நினைக்குது இலங்கையை. இலங்கைன்றது இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மார்க்கெட்டு. நமக்கு நம்ம வந்து யூஎஸ்க்கு எப்படி ஒரு பெரிய மார்க்கெட்டோ அது மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய பொருட்களை விற்கிறதுக்கும் இந்திய பெரிய கம்பெனிகளுக்கும் அது வந்து இலங்கை வந்து ஒரு மார்க்கெட். அது அந்த மார்க்கெட்டை இழக்கிறதுக்கு எப்பயுமே இந்தியா விரும்புறதில்லை. அப்புறம் பூகோள ரீதியாக இலங்கை ஏன் முக்கியம்? ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி நெப்போலியன் வந்து என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட வந்து திருகோணமலை துறைமுகம் இருந்தால் போதும், என்னால் உலகத்தையே வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றாரு. ஆக பூகோள ரீதியாக திருகோணமலை ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இன்றைக்கி அமெரிக்காவோ சைனாவோ எல்லாருமே இந்த இடத்துக்காக அடிச்சுக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் வந்து அந்த துறைமுகம் தான். இப்போ இந்தியாவுக்கும் ஒரு பயம் இருக்குது. ரெண்டில் எந்த நாடு வந்தாலும் நமக்கு வந்து அரசியல் ரீதியாக ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. ஆக இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்த வந்து இந்தியாவால் விட்டு கொடுக்க முடியாது. அதனாலே என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அரசாங்கம் வந்து அந்த நாட்டை வந்து அவ்வளவு கண்காணிக்குது. ஸோ இங்கே உள்ள இருக்க எல்லா பிரச்சனைகள், இன்றைக்கி சிவசேனா அங்கே போகிறதுக்கான எல்லா காரணம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் பிஜேபி அரசாங்கத்தோட அஜெண்டா என்னவோ அதுதான் அங்கேயும் யாழ்ப்பாணத்துலையும் நடந்துட்டுருக்கு. யாழ்ப்பாணத்துலையும் கொழும்புலையும் தமிழர்கள் வசிக்கிற எல்லா பகுதியிலும் அதுதான் நடந்துட்டுருக்கு. ஆக இதுக்கான பிரச்சனையாக இதுக்கான காரணமாக வந்து நம்ம வெறுமனே வந்து இலங்கை தமிழர்களை மட்டும் சொல்லிட முடியாது. பின்னாடி இருக்கிற இந்திய அரசாங்கத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சிவசேனா வந்து வராமல் இருந்தால் தான் அங்கே ஆச்சரியப்பட்டிருக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிற தமிழர்களோட மனநிலையும் அதுவாக தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்க சைவ வேளாளர்களோட மனநிலை என்னன்னா, அவன் வந்து புத்த பேரினவாதம் பேசுகிறான்னா நான் வந்து அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக இந்து பேரினவாதத்தை பேசுகிறேன் அப்படின்ற மனநிலை தான். இது ரொம்ப தப்பான ஒரு மனநிலை. இந்த மனநிலை என்ன வந்துருன்னா அங்கே இருக்க மற்ற மைனாரிட்டிஸ், இப்போது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இந்த மாதிரி மற்ற மைனாரிட்டிஸை வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஒடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்.
இஸ்லாமியர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய இந்து தமிழர்களுக்கும் பிரச்சனை இருந்தது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் அது டைல்யூட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மேற்போக்கான பார்வை இருக்கு. இன்னும் அந்த அந்த விஷயங்கள் ஒரு புகைச்சலா இருந்துகிட்டே இருக்கா?
இல்லை பழகி பார்த்த வரைக்கும் என்ன மாதிரி இருக்குன்னா, இப்போ வந்து இஸ்லாமியர்கள் இருக்க பகுதிக்கும் நான் வந்து ஊர் ஊராக போயிருக்கிறேன், இந்த பக்கமும் போனேன். இஸ்லாமியர்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க எல்லாரோடையும் பழகுறதுக்கு, ரெடியாக எல்லாரோடையும் எந்த இதுவும் இல்லாமல் தயாராக இருக்கிறாங்க. பிரச்சனை வந்து இருக்கிறது வந்து இந்த சோகால்டு யாழ்ப்பாண சமூகத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு வெளியில் வந்து அந்த சூழல் இல்லை. குறிப்பிட்ட இந்த பகுதிகளுக்குள்ள தான், அந்த குறிப்பிட்ட ஒரு சில ஜாதியினருக்குள்ள தான் அந்த பிரச்சனை இருக்குது. மற்ற இடங்கள்ல அந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்க மாதிரியான இது தெரியலை. அதையெல்லாம் இங்கே வந்து பேசுறதுக்கு பதிலாக இன்னும் ஒரே பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. அதாவது பேரினவாதத்துக்கு எதிரான பேரினவாதமாக தான் அது போயிட்டு இருக்கு. எவ்வளவு நல்ல கதை யோசிச்சாலும், சமூகத்துக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு கதையை யோசிச்சாலும், அதை குறைந்தபட்சம் வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஏதோ தேவையான இருக்குது.